சட்டசபை நிகழ்ச்சிகளை நேரடியா பொதுமக்களுக்கு ஒளிபரப்பு மாதிரி லைவ் பண்ண முடியுமான்னு கேள்வி கேட்டிருக்காங்க.
அதாவது ஒரு கால அவர் காலத்துல எதுவுமே செய்யல. ஆனால் நாங்கள் வந்து கேள்வி நேரத்தை சட்டமன்றத்திலே நேரடியாக ஒளிபரப்புகிறோம். கேள்வி நேரத்தில் யார் என்ன கேள்வி கேட்டாலும் அந்த கேள்வி அங்கே ஒளிபரப்பப்படுகிறது. அதுபோல முக்கியமான நிகழ்வுகள் மட்டும் அங்கே காண்பிக்கப்படுகிறது. முழு நேரமும் அது காண்பிக்கப்படுகிறது.
கோடி ரூபா இருக்குன்னு சொல்றாங்க.
மூணு ஜனவரி மாசம் வந்து
அதாவது அவருக்கு தான் தெரியும், ரயிலில் பணம் அனுப்புனாலும் தப்பிச்சுக்கிற வழியெல்லாம் அவருக்கு தான் தெரியும். எங்களுக்கு அந்த வழியெல்லாம் தெரியாது. அந்த அளவுக்கு டெல்லியில் எங்களுக்கு சப்போர்ட்டும் கிடையாது. அதனால நாங்கள் பணத்தை கொண்டு போய் வச்சு மாட்டிக்கவும் மாட்டோம், பணம் கொடுக்கவும் மாட்டோம். பணம் கொடுக்காமல் நாங்கள் தேர்தலில் ஜெயிக்க வேண்டும், அதுதான் எங்களுடைய எய்ம். அவங்க வந்து பணத்தை கொடுத்து தோக்க வேண்டும், அதுதான் எங்களுடைய எண்ணம்.
கரூர் சம்பவத்துல இப்போ சிபிஐ அதிகாரிகள் வந்து இங்க வந்து என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ திடீர்னு வந்து சென்னைக்கு டெல்லிக்கு வந்து எல்லாரையும் வர சொல்லியிருக்காங்க. இங்க வந்து எல்லாமே போயிருக்காங்க. எஸ்பில இருந்து ஆரம்பிச்சு அத்தனை பேர் போயிருக்காங்க. அதை நம்ம எப்படி சார் பார்க்கணும்?
சார், சிபிஐ அதிகாரிகள் எவ்வளவோ விசாரணைகள் பண்ணுவார்கள், அங்கே இங்கே இழுத்தடிப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அசைன்மெண்ட். அதைத்தான் அவங்க இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஓ, அவரை பிடிச்சி பாரு, கொண்டு வந்து ஒரு நாலு மணி நேரம் உட்காத்தி வச்சு அவனை டார்ச்சர் பண்ணு, அவன் அதில் வந்து அவனை டார்ச்சர் பண்ணுகின்ற வேலைகளை இன்றைக்கு ஒன்றிய அரசு செய்வதற்கு அவர்களுக்கு துணை பலமாக இருப்பது சிபிஐ தான். எங்களுக்கு யார் யாரோட கூட்டணிக்கு அழைக்கிறாங்க, யார் யாரோட கூட்டணிக்கு அழைக்கலை, அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. எங்கள் கூட்டணி ஸ்ட்ராங்கான கூட்டணி, வலுவான கூட்டணி.
அன்புமணி ராமதாஸ் வந்து மெகா கூட்டணி அமைச்சு திமுக ஆட்சியை வந்து நாங்க வீழ்த்துவோம்னு சொல்லியிருக்காரு.
அன்புமணி ராமதாஸை நம்பி யாராச்சும் அவங்க கட்சியில போகட்டும், அப்புறம் பேசுவோம்.
ஓபிஎஸ் கருத்து கேட்பு கூட்டத்துல எது யாரோட கூட்டணி போலாங்கிற கருத்து கேட்பு கூட்டத்துல திமுகவோட கூட்டணி போலாம்னு சொல்லி அதிகம் பேர் வந்து சொல்லியிருக்கிறதா தகவல் வெளியாகுது.
அதாவது இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களிடத்திலே திராவிட மாடல் ஆட்சிக்கு மிகுந்த வரவேற்பு இருக்கிறது. இது எல்லாருக்குமான ஆட்சியாக இருக்கின்ற காரணத்தால், பொதுவான ஆட்சியாக இருக்கின்ற காரணத்தால், யாருடைய வழியிலும் குறுக்கிடாத ஆட்சியாக இது இருக்கின்ற காரணத்தால் எல்லோரும் இந்த ஆட்சியை விரும்புகிறார்கள். எனவே இபி ஓபிஎஸ் கூட்டிய கூட்டத்தில் அவருடைய மாவட்ட செயலாளர் இந்த கருத்துக்களை கூறியிருக்கலாம்.
தமிழ்நாடு சட்டமன்றம் இருபதாம் தேதி கூடுது. புதுக்கோட்டைக்கு தேவையாக உள்ள காவிரி குண்டாறு இணைப்பு திட்டத்திற்கான ஏதாவது நீங்க கோரிக்கை வைப்பீங்களா? ஏதாவது அறிவிப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு?
சார், இங்கே வந்து நில கையகப்படுத்துவது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. நிலம் கையகப்படுத்தப்பட்ட பின்னர் தான் மற்ற பணிகள் தொடங்க முடியும். நிலம் கையகப்படுத்துவதற்காக டிஆர்ஓ நியமிக்கப்பட்டிருக்கிறார், அதற்கென தனியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். எனவே நிலம் கையகப்படுத்தப்படும் பணிகளை முதலில் செய்வோம், அதற்கு பிறகுதான் மற்ற பணிகள் தொடரும். ஏன்னா அதுதான் பேசிக் பேசிக் அதை நாங்கள் செஞ்சுட்டு தான் மற்ற வேலைகளை செய்வோம்.